ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதார்யக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நாம் நடமாடும் சாரதாம்பாளான நம்முடைய பிரத்யக்ஷ பகவான் ஜெகத்குரு ஸ்ரீ பாரதி தீர்த்த மகாசுவாமிகளின் சச்சரித்தத்தை கேட்டுருக்கோம். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்கப் போகின்றோம், 14வது வாரமாக. இன்னைக்கு நாம தொடர போற விஷயம் சென்டர் ஃபார் பிரம்ம வித்யா அவர்கள் பப்ளிஷ் பண்ணின ஒரு புத்தகத்திலிருந்து நம்ம கேட்க போறோம். இதனுடைய தமிழாக்கம் டாக்டர் சுகன்யா ராமதாஸ் அவர்கள் கொடுத்திருக்கார். நம்முடைய ஆச்சாரியால பத்தின விஷயங்களை தான் நம்ம தொடர்ந்து கேட்க போறோம். அத்வைத வேதாந்தத்தை நிலைநிறுத்திய தலையாய குருநாதரும் சிவபெருமானின் அவதாரமாக கொண்டாடப்படுபவருமான ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் புகழ்மிகு ஸ்ருங்கேரி ஸ்ரீ சாரதா பீடத்தை ஸ்தாபனம் பண்ணினார். துறவிகளாகவும் ஆத்ம ஞானிகளாகவும் கருணை மிக்கவர்களாகவும் உள்ள குருநாதர்கள் இந்த பீடத்தை இடைவிடாமல் தொடர்ச்சியாக அலங்காரம் பண்ணிட்டு வந்துருக்கா. சிருங்கேரி சாரதா பீடத்தின் 36வது பீடாதிபதியாக வீற்றிருக்கும் தற்போதைய ஜெகத்குரு ஸ்ரீ பாரதி தீர்த்த மகாசுவாமிகளின் வாழ்க்கை வரலாறும் மற்றும் உபதேசங்களை பற்றி தான் இந்த படக்கதை நமக்கு சித்தரிக்கிறது. இப்போ நம்ம ஆரம்பிக்க போறோம் ஆச்சாரியாளின் சச்சரித்தத்தை. மச்சிலிப்பட்டினத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர அவதானிகள் ஸ்ரீமதி அனந்தலட்சுமி அம்மாள் என்கின்ற புனித தம்பதியினர் வாழ்ந்து வந்துருந்தார். அவதானிகள் அவர்கள் ஆச்சாரசீலமான ஒரு வேத விற்பன்னர். இந்த தம்பதியினர் ஒரு ஆண்மகவு வேண்டும் அப்படின்னு இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணிட்டு வரா. அதுல ஸ்ரீ ராமநவராத்திரி அப்படிங்கிற ஒரு உற்சவம், அந்த உற்சவத்தை அவதானிகள் மிகுந்த ஸ்ரத்தையுடனும் உற்சாகத்தோடும் கொண்டாடிண்டு வரார்.
அவர் நினைச்சுக்கிறார், தங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் சீதாதேவி மற்றும் ராமபிரானின் திருநாமங்களை கொண்டே குழந்தைக்கு பெயரிடுவதாக வேண்டிக்கிறார். அனந்தலட்சுமி அம்மாள் என்ன பண்றான்னா, ஆஞ்சநேய பெருமானை ரொம்பவும் பக்தியோடு வழிபட்டு தனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னு உளம் முருக பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அவர் என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறார் அப்படின்னா, ஆஞ்சநேயா, எனக்கு ஆண்மகவு பிறந்தால் உனது பெயரை அவனுக்கு வைப்பேன் அப்படின்னு வேண்டிக்கிறா அந்த அம்மாள். ஒரு நாளைக்கு இரவு அனந்தலட்சுமி அம்மாள் தன் தூக்கத்தில் ஒரு கனவை காண்கின்றார்கள். அந்த கனவில் ஸ்ரீ ஆஞ்சநேய பகவான் காட்சி அளிக்கிறார். காட்சி அளிக்கிறது மட்டுமில்லாம 3 மாம்பழங்களை அருளியதாக காட்சி கொடுக்கிறார். அவர் கனவுல என்ன சொல்றார்னா, அம்மா, இந்த 3 மாம்பழங்களை பெற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்ற மாதிரி கனவு காண்கிறாள் அந்த அம்மாள். அடுத்த நாளைக்கு கார்த்தால அவதானிகள் அவர்களிடம் இவர் சொல்கிறார், பகவான் ஆஞ்சநேயர் என் கனவில் தோன்றி எனக்கு அருள் கொடுத்தார், அதனால நம்முடைய விருப்பம் விரைவிலேயே நிறைவேறும் அப்படின்னு அந்த அம்மாள் சொல்றார். இவர்களின் பிரார்த்தனையின் பலனாக 1951ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் நாள் அவர்களுக்கு ஒரு ஆண் மகவு பிறக்கிறது. ஒரு சுப தினத்தில் அந்த தம்பதியினர் தங்களுடைய சங்கல்பத்தின்படி குழந்தைக்கு சீதாராம ஆஞ்சநேயலு அப்படின்னு பெயர் சூட்டரா. மச்சிலிப்பட்டினத்துல இருந்த அவதானிகள் நரசராவ்பேட்டைக்கு இடம்பெயர்ந்து கிளம்புறார். பின்னர் ஒரு நாள் இந்த குழந்தை ஒரு மகானாக விளங்குவார் அப்படிங்கிறத பறைசாற்றும் வகையில குழந்தை ஆஞ்சநேயலுவிடம் சில அறிகுறிகள் தென்படுறது. ஒரு நாளைக்கு அதிகாலை உறங்கிக் கொண்டிருக்கும் தன்னுடைய பாலகனின் முகத்தை சுற்றி ஒரு தெய்வீக ஒளிவட்டத்தை அவருடைய தாயார் காண்கின்றார். அப்போ அவர் நினைச்சுக்கிறார் மனசுல, ஆஹா, குழந்தையின் முகம் இப்படி ஜொலிக்கிறதே, இப்படி ஒளிர்கிறதே அப்படின்னு.
குழந்தை வளர்ந்து ஒரு 3 வயதாகிறது. 3 வயதான ஸ்ரீ ஆஞ்சநேயலு ஓயாமல் ஒரு நாளைக்கு அழ ஆரம்பிக்கிறான். எத்தனை முயன்றும் தாயாரால் பாலகனின் அழுகையை நிறுத்த முடியல. அம்மாள் ரொம்ப வருத்தப்படுறா, அடடா இவனை என்னால சமாதானப்படுத்த முடியவில்லையே அப்படின்னு. அப்படி நினைச்சு கொண்டு தாயார் என்ன பண்றா, அந்த குழந்தைய ஒரு சிவன் கோவிலுக்கு, அதாவது அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு அழைச்சுண்டு போறார். அந்த சிவன் கோவிலுக்குள்ள நுழைந்தவுடன் அந்த குழந்தை உடனடியாக அழுவதை நிறுத்துறான். நிறுத்துவது மட்டுமில்லாமல் இடைவிடாமல் அந்த குழந்தை என்ன உச்சரிக்கிறான்னா, சம்போ சிவ சிவ சாம்ப சிவ சிவ அப்படின்னு சொல்றான் அந்த குழந்தை. சம்போ சிவ சாம்ப சிவ சிவன்னு சொல்றான் இல்லையா குழந்தை. கரவருடம் சித்திரை மாதம் சுக்லபக்ஷம் சஷ்டி திதி மிருகசீரிச நட்சத்திரம் அமைந்த நாள் அது. ஸ்ரீ பீமலிங்கேஸ்வரர் கோவில் அந்த கோவில். அந்த கோவிலில் சம்பு என்பது பகவான் சிவனின் ஒரு நாமம். இப்படியாக குழந்தை வளர்கிறான். ஒரு நாளைக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயலுவை வீட்டில் காணாது பரிதவிக்கிறார் அவருடைய தாயார். பரிதவித்துக் கொண்டே தேட ஆரம்பிக்கிறார். வழியில் வருவோர்கள் எல்லோரிடமும் என்னுடைய மகனை எங்காவது பார்த்தீர்களா, எங்காவது என்னுடைய மகனை பார்த்தீர்களா அப்படின்னு பதட்டத்துடன் விசாரிக்கிறார். அப்போ அவர் அப்படி நடந்து கொண்டே வரும்போது அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலில் அந்த குழந்தை, அந்த பாலகன் அமர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறார் அந்த அம்மாள். அப்போ அந்த குழந்தையிடம் வந்து, தன் மகவிடம் வந்து அந்த அம்மாள் கேட்கிறா, இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் மிகுந்த கவலையோடு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்றா. அப்போ அந்த பாலகன் என்ன சொல்றான் தெரியுமா? அம்மா ஏன் கவலைப்படுறேன்? ஏதானம் பிரச்சனையா? நான் இங்கு சம்போ சிவசிவ அப்படின்னு தான் சொல்லின்னு இருக்கேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்றான். இப்படியாக நாட்கள் ஓடுறது. ஸ்ரீ அவதானிகள் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு புராணம் மற்றும் அறநூல்களில் இருந்து பல கதைகளை சொல்வார். ஒரே ஒரு முறை கேட்டவுடனேயே அவை ஸ்ரீ ஆஞ்சநேயலுவின் மனசுல நன்னா பதிஞ்சிடும். அப்போ அவர் சொல்லின்னு இருக்கார், தர்மநெறி தவறாத ஸ்ரீ ராமபிரான் அந்த கொடிய ராவணனை போரில் வீழ்த்தினார் அப்படின்னு சொல்லின்னு இருக்கார். ஒரு நாளைக்கு பண்டிதர் ஒருவரிடம் ஸ்ரீ ஆஞ்சநேயலு சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறார். குறுகிய காலத்திலேயே அவர் அந்த மொழியில் சரளமாக பேசும் திறனையும் அடைகிறார்.
ஆயிற்று. ஆஞ்சநேயலுவுக்கு 7 வயது ஆகிவிட்டது. 7வது வயதில் அவருடைய பெற்றோர் அவருக்கு உபநயனம் செய்து வைக்கிறார். ஸ்ரீ ஆஞ்சநேயலு ரொம்ப ரொம்ப ஸ்ரத்தையுடன் நித்திய கர்மாக்களுக்கான மந்திரங்களை கத்துக்கிறார். சாஸ்திரங்களில் பிரம்மச்சாரிக்கு என்று விதிக்கப்பட்டுள்ள நியமங்களை அவர் முறைப்படி கடைப்பிடிக்கிறார். காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்வதில் ரொம்பவும் இன்பமடைகிறார் அந்த குழந்தை. ஸ்ரீ ஆஞ்சநேயலு தன்னுடைய தந்தையிடம் யஜுர்வேதம் கத்துக்கிறார். அவர் ஏகசந்த கிராகி அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுடுத்து. அப்போ தந்தை சொல்றார், சபாஷ், நான் இந்த பகுதியை ஒரே ஒரு முறைதான் சொல்லிக் கொடுத்த போதிலும் இதை நீ மனப்பாடமாக பிழையின்றி ஒப்பித்து விட்டாய் அப்படின்னு சொல்றார். தன்னுடைய தந்தையார் வெளியிடங்களில் நடத்தி வைக்கும் வைதீக காரியங்களை பார்த்து கொண்டே வருகிறார் அந்த பாலகன். அவசியம் ஏற்படும் பொழுது அவற்றில் உதவியாகவும் இருக்கார். நாளடைவில் கிருஷ்ண யஜுர்வேதத்தில் பாண்டித்யம் பெறுகிறார் ஸ்ரீ ஆஞ்சநேயலு. குண்டூர் மாவட்ட வேத பிரவர்த்தக வித்வத் பரீட்சையிலும் சிறப்பாக தேர்ச்சி பெறுகிறார். அவருக்கு எல்லோரும் பாராட்டுகளை கொடுக்கிறார், சான்றிதழ்களையும் கொடுக்கிறார்கள். 9 வயதிலேயே தூய சமஸ்கிருதத்தில் கவிதை புனையும் திறனையும் பெற்றிருக்கார் ஆஞ்சநேயலு. பல்வேறு சமஸ்கிருத பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்றி குவிக்கிறார் அவர். அப்போ அங்கே அதை நடத்தப்படும் அந்த இடத்துல அவ நினைச்சுக்கிறா, இந்த சிறுவனின் உச்சரிப்பும் மொழி நடையும் எவ்வளவு அற்புதமாக உள்ளது அப்படின்னு. இப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு அவதானிகளை தேடிண்டு ஒருவர் வரார். ஆஞ்சநேயலு, உனது தந்தையார் எங்கே? இன்று என்னுடைய மகனுக்கு உபநயனம் செய்து வைப்பதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார்னு சொல்றார். அவதானிகள் வீட்டுல இல்ல, மகன்தான் இருக்கான் ஆத்துல. அந்த மகன் கிட்டக்க அவர் கேட்கிறார், ஆஞ்சநேயலு, உன்னுடைய தந்தையார் எங்கே? இன்று என் மகனுக்கு உபநயனம் அவரை அவர்தான் செய்து வைப்பதாக ஒப்புத்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்றார். அப்போ ஆஞ்சநேயலு சொல்றார், ஐயா, அவர் வெளியூருக்கு சென்றுள்ளாரே, ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அவர் தங்களது நிகழ்ச்சிக்கு சரியான சமயத்துல வந்து விடுவார் அப்படின்னு சொல்றார்.
அவதானிகளோட வருகை கொஞ்சம் தாமதமாகிறது. அதனால ஆஞ்சநேயலு என்ன பண்றார், அவரே புரோகிதராக இருந்து உபநயனத்தை நடத்தி வச்சுட்டார். அப்போ அவருடைய தந்தை, அதாவது உபநயனம் செய்து வைக்க போகிற அந்த தந்தை மனசுல நினைச்சுக்கிறார், இந்த சிறுவன் தவறே ஏதுமின்றி இவ்வளவு அழகாக வைதீக காரியங்களை நடத்துகிறானே அப்படின்னு நினைச்சுக்கிறார் மனசுல. சில முறைகள் தான் தனது தந்தையார் உபநயனம் செய்து வைப்பதை ஸ்ரீ ஆஞ்சநேயலு பார்த்திருக்கார். அப்படி சில முறைகள் பார்த்ததுக்கே அவர் நடத்தி வச்சுட்டார் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு மகான் இல்லையா அவர். தந்தை சொல்றார் பிள்ளைய பார்த்து, உன்னை நினைத்து நான் மிகுந்த பெருமை கொள்கிறேன். நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் உபநயனத்தையும் மிக சிறப்பாக நடத்தி வைத்தாய் அப்படின்னு பாராட்டுறார். இப்படியே நாட்கள் வெகு வேகமாக போயின்றிருக்கு. சிருங்கேரி ஸ்ரீ சாரதா பீடத்தின் 35வது பீடாதிபதியான ஜெகத்குரு ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த மகாஸ்வாமிகள் தம்முடைய விஜய யாத்திரையின் போது 1961 விஜயவாடாவில் முகாமிட்டிருக்கார். அவர் நற்குணங்களின் பொக்கிஷம், சாஸ்திரங்களில் இணையற்ற பாண்டித்யம் பெற்றவர், பூரண யோகி, சீரிய ஜீவன் முக்தர். அது மட்டுமில்ல, கருணை கடல் அவர். அந்த ஊரை சேர்ந்த பண்டிதர் ஒருவர் ஜெகத்குருவின் திவ்ய சன்னதிக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயலுவை தன்னுடன் அழைத்து சென்று அவரை அறிமுகம் செய்து வைக்கிறார். அவர் சொல்றார் ஆச்சாரியாளிடம், மகா சுவாமிகளே, இந்த சிறுவன் ரொம்பவும் அழகாக சமஸ்கிருதத்தில் பேசுகிறான் அப்படின்னு சொல்றார். அந்த சிறுவனோடு ஜெகத்குருவும் சமஸ்கிருதத்தில் உரையாட ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறமா என்ன ஆக போறது, என்ன நடக்க போறது அப்படிங்கிறத நாம அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குருநாதா சரணம் சரணம் சரணம். ஸ்ரீ சத்குரோ பாகி பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி பாகி.